உலக மக்கள் அனைவரையும் வணங்குகிறேன். எப்போது இல்லைங்க, சிரிச்ச முகத்தில் இருந்தாலுங்க புன்னகை எங்கே இருக்கு? உள்ள பதுங்கி இருக்குங்க, வெளியாக்கணுங்க. அந்த வகையில் Yoga Nagain சார்பாக பயிற்சியை கொடுக்க தயாராகிட்டோம். நம்ம தலைவர் அதுக்கு ரெடி ஆகிட்டாரு. யோகாவில் கடைசி பயிற்சி என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பயிற்சிங்க? பவளமுத்தாசனம். ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அது எப்படி பழகிறதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. பழக்கினா என்ன செய்யும்? வயிறு உள்ளே போயிடுங்க, உள்ளே போயிடும். அதுக்காக நீங்கள் எந்த டாக்டரை போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க தயவு கூர்ந்து மன்னிக்கு மன்னி மன்னித்து கேட்டுக்கொள்கிறேன். பயிற்சி எடுங்க நண்பா. படுக்க முதல்ல நல்ல மூச்சை இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க மூச்சை. ரைட்டு. இப்ப காலை மெதுவாக மூச்சை பயன்படுத்தி தூக்கவும். இது முடிந்த வரைக்கும் நேரம் இருக்கான்னு பார்த்துங்க. போதும். மடக்குங்க. மூச்சை உள்ள இழுத்துக்கொண்டே போய் காலில் இணைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுங்க. இல்லாதாலும் பரவாயில்ல. சரியான முறை, சரியான முறை. இப்ப மெதுவாக கொண்டு கீழே இறக்கி ஒரு காலை மட்டும் மடக்கி மூச்சு பயிற்சியோட ஒரு காலை மட்டும் மடக்குங்க. மடக்கி சூப்பர். நல்ல மூச்சை வெளியே தள்ளுங்க. இது ஒரு நிலை போதும். இது உங்களுக்கு காட்டுவதற்காக நேரத்தை குறிஞ்சிக்கலாம். இப்போது ஒரு காலை மட்டும் மடக்கி அதுல உங்க மூக்கை கொண்டு இணைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுங்க. Very good, super. அதுதாங்க முதல்ல வரும்போது வரல, இப்ப வந்துருச்சு. மகிழ்ச்சி. இதை முதல்ல கொண்டு வச்சுட்டு ஒரு மூச்சை நல்லா இழுத்து விட்டு அதே காலை ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு காலும் சமநிலையா வரணும். அடுத்த காலை செஞ்சிருங்க, ஒரு காலம் மட்டும், அப்புறம் ரெண்டு காலம் இருப்போம். பார்த்துங்க. இப்ப ஒண்ணு ஒண்ணு தனித்தனியாக செஞ்சுட்டு மூக்கு ஒட்டிட்டு ரெண்டும் உங்களோட கால் தான். ரெண்டும் இணைச்சி இப்ப மூக்கு ஒட்டுதான் பாருங்க, ஏன் ஒட்டல? அப்ப எதை நீ உள்ள துணைத் தலைவர் உங்களுக்கு செஞ்ச சாப்பாட்டுல விஷயம் உள்ள நடந்திருக்கு. அதான் உண்மை. ஆமா ஐயா, யாரையும் குறை சொல்ற, அவ்வளவு ருசி. அந்த ருசியில உங்களை இதுட்டீங்க. அடுத்து சரிப்படுத்துங்க. அதோட வாழ்க நலம், வளர்க யோகா. நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க நண்பா, மக்களுக்காக. நீங்க முகத்தை காட்ட வேண்டாம். ஆமா, வரும்போது காட்டிக்கலாம். என்ன டைம் இருக்கு.
யோகா பண்ணுங்கள், ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இதில் எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டோ ஒரு இதுவோ கிடையாது. இருந்தாலும் மக்கள் ஆரோக்கியம் வேணும். எங்களுக்கு எங்களை பயலோ பண்ணி வர்றவங்களுக்கு எங்கள் குரூப்பில் சேர்றதுக்கு ஒரு நம்பர் தரோம். அந்த குரூப்பில் அவங்க சேர்ந்துக்கலாம். டவுட்டுகளை அதிலேயே கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கலாம். தனித்தனியாக டவுட்டு கேட்க வேணாம். அதிலேயே டவுட்டுகளை உங்கள் வாய்ஸை போட்டிங்கன்னா என்னுடைய மாஸ்டர் அன்றைக்கி இன்றைக்காவது ஒரு நாள் அவர் வேலை அதிகம், அன்றைக்கி அவர் பதிலளிப்பார். ஏன்னா அவருக்கும் ஒர்க்லோடு அதிகம். அதனால் உங்கள் டவுட்டுகளையும் சந்தேகங்களையும் ஒரு ஒரு குரூப்பில் போட்டுட்டு அந்த ஒரு குரூப் வேணும்னா சொல்லுங்கள், அதுக்கு நம்பர் அணைக்கிறோம். அவங்களுக்கு ஒன்று வயதானவர்கள் ஆரோக்கியமாக வாழணுங்கிறத ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு எங்கள் மாஸ்டரும் தலைவரும். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப தொடர்பு கொள்ளணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதான் வாழ்க நலம், வளர்க யோகா.
வளர்க யோகா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.